அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி வந்து சிலபஸை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இதோட அந்த சிலபஸை பேஸ் பண்ணி தான் எக்ஸாமில் கொஸ்டின்ஸ்லாம் கேட்க போகிறாங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். இதுவரை முடித்த வீடியோ அனைத்துமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோவில் நாம அலகு செவன், அலகு ஏழில் இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதிலிருந்து முடியரசனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முடியரசனை பற்றி ஒரு மூணு பாடம் கொடுத்துருக்காங்க. புதிய புத்தகம், பழைய புத்தகம், இது ரெண்டுத்துலையுமே சேர்த்து ஒரு மூணு பாடம் இடம்பெற்றிருக்கு. இந்த மூன்று பாடத்தில் இடம்பெற்றுள்ள தகவல்களையும் பாடல்களையும் நம்ம பார்க்கலாம். இந்த மூன்று பாடத்தில் இடம்பெறாத மிக முக்கியமான பாயிண்ட்ஸும் இருக்கும், அதையும் சேர்த்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்து முடிக்கலாம். முடியரசன் இவர் எந்த ஆண்டு பிறந்தார்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் ஏழுல பிறந்திருக்காரு. பிறந்த ஊர் பாருங்க, மதுரை மதுரையை அடுத்துள்ள பெரியகுளம் என்ற ஊரில் பிறந்திருக்கார். மதுரையை அடுத்துள்ள பெரியகுளம் என்ற ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் ஏழுல பிறந்திருக்காரு. அவருடைய இயற்பெயர் என்னன்னா துரைராசு. முடியரசனுடைய இயற்பெயர் கேட்பாங்க, அவருடைய இயற்பெயர் துரைராசு என்பது. பெற்றோருடைய பெயர் பாருங்க, தந்தையாருடைய பெயர் சுப்புராயலு, தாயினுடைய பெயர் சீதாலட்சுமி. தந்தையாருடைய பெயர் சுப்புராயலு, தாயினுடைய பெயர் சீதாலட்சுமி. எப்போது மறந்திருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு டிசம்பர் மூணுல இறந்திருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு டிசம்பர் மூணு. இவருடைய சிறப்பு பெயர்கள் பாருங்க, கவியரசு திராவிட நாட்டின் வானம்பாடி. கவியரசு திராவிட நாட்டின் வானம்பாடி என்ற சிறப்பு பெயர் கொண்டவர் முடியரசன். இதுல இந்த திராவிட நாட்டின் வானம்பாடி இருக்குல்ல, இந்த சிறப்பு பெயர் வழங்கியது யாருன்னா அறிஞர் அண்ணா தான் கொடுத்திருக்காரு. அறிஞர் அண்ணா தான் திராவிட நாட்டின் வானம்பாடி என்று முடியரசனை புகழ்ந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்த பட்டம் ஐம்பத்தி ஏழு சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தான் இந்த பட்டத்தை அவருக்கு கொடுத்திருக்காரு. அதே போல கவியரசு இந்த பட்டத்தை யார் கொடுத்ததுன்னா குன்றக்குடி அடிகளார். கவியரசு என்ற பட்டத்தை முடியரசனுக்கு வழங்கியவர் குன்றக்குடி அடிகளார். இது எங்க இது வந்து பரம்பு மலையில் நடந்த விழாவில், பரம்பு மலையில் நடந்த விழாவில் தான் கவியரசு என்ற பட்டம் குன்றக்குடி அடிகளார் வழங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா, ரெண்டுமே தெரிஞ்சிருக்கணும். திராவிட நாட்டின் வானம்பாடி என்ற பட்டத்தை கொடுத்தவர் அறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல. கவியரசு என்ற பட்டத்தை கொடுத்தவர் குன்றக்குடி அடிகளார். பரம்பு மலையில் நடந்த விழாவில் தான் இந்த பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா, இவருடைய படைப்புகள் பாருங்க. முடியரசனின் முக்கிய படைப்புகள் முடியரசன் கவிதைகள், முடியரசன் கவிதைகள், காவியப்பாவை பூங்கொடி, காவியப்பாவை பூங்கொடி, வீரகாவியம், சாதி என்பது நமக்கு ஏனோ, புதியதோர் விதி செய்வோம், புதியதோர் விதி செய்வோம். இதெல்லாமே இவர் இயற்றிய முக்கிய படைப்புகள். சாதி என்பது நமக்கு ஏனோ, சாதி என்பது நமக்கு ஏனோ இந்த நூல் வந்து இவருடைய முதல் கவிதை நூல். இதுதான் இவருடைய முதல் கவிதை நூல். அடுத்து பாருங்க, நானிலம் படைத்தவன். இந்த கவிதை வந்து நம்ம பாட பாடப்பகுதியில் கொடுத்திருப்பாங்க. இது வந்து இவருடைய புதியதோர் விதி செய்வோம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. நானிலம் படைத்தவன் என்ற கவிதை வந்து முடியரசனுடைய புதியதோர் விதி செய்வோம் நூலில் இடம்பெற்றுள்ளது. ஓகேங்களா, முடியரசனின் முதல் கவிதை நூல் நம்ம சாதி என்பது நமக்கு ஏனோ.
முடியரசன் கவிதைகள், பூங்கொடி இந்த இரண்டு நூலுமே தமிழ்நாடு அரசின் பரிசு பெற்ற நூல். தமிழ்நாடு அரசின் பரிசு பெற்ற நூல் முடியரசன் கவிதைகள், பூங்கொடி. பூங்கொடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக அரசின் பரிசை பெற்றது. பூங்கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தமிழக அரசின் பரிசை பெற்றிருக்கு. இங்கே பாருங்களேன், இந்த பூங்கொடி நூலை பற்றி அப்பாதுரை, பன்மொழி புலவர் கா அப்பாதுரை அவர்கள் உலக மொழி காப்பியங்களுள் மூன்று நூல் ஒன்றாக கருதப்பெறும் சிறப்புடையது என்று புகழ்ந்திருக்கார். எந்த நூல்னா பூங்கொடியை பற்றி யார் சொன்னதுன்னா கா அப்பாதுரை, பன்மொழி புலவர் கா அப்பாதுரை. அடுத்து பாருங்க, கல்லூரியில் படிக்கும்போது திருப்பத்தூரில் அறிஞர் அண்ணா ஆற்றிய சொற்பொழிவை கேட்டு துரைராசு என்ற தனது பெயரை முடியரசன் என மாற்றியிருக்கார். துரைராசு என்ற பெயரை முடியரசன் என மாற்றியதற்கான காரணம் பகுது அறிஞர் அண்ணா ஆற்றிய சொற்பொழிவு தான். அறிஞர் அண்ணா ஆற்றிய சொற்பொழிவு எங்கன்னா திருப்பத்தூரில். இவர் வந்து பாரதிதாசனுடைய பரம்பரையை சார்ந்தவர். முடியரசன் பாரதிதாசனின் பரம்பரையை சேர்ந்தவர். அடுத்து பாருங்க, காரைக்குடி மீனாட்சி சுந்தரம் உயர்நிலைப்பள்ளி, சென்னை முத்துலாயுப்பேட்டை உயர்நிலைப்பள்ளி இங்க தமிழாசிரியராக பணிபுரிந்திருக்கார். இந்த பள்ளிகளில் தமிழாசிரியராக முடியரசன் பணிபுரிந்திருக்கார். எங்க பாருங்க, காரைக்குடி மீனாட்சி சுந்தரம் உயர்நிலைப்பள்ளி, சென்னை முத்தியாலுப்பேட்டை உயர்நிலைப்பள்ளி. அடுத்து பாருங்க, பாரதிதாசனால் என் மூத்த வழித்தோன்றல் எனக்கு பின் கவிஞன் என்று பாராட்ட பெற்றவர். என் மூத்த வழித்தோன்றல் என்று எனக்கு பின் கவிஞன் என்று பாராட்டப்பட்டவர் முடியரசன். அவ்வாறு பாராட்டியவர் பாரதிதாசன். தந்தை பெரியாரிடமும் அறிஞர் அண்ணாவிடமும் நெருங்கி பழகியவர் முடியரசன். பெரியாரிடமும் அண்ணாவிடமும் நெருக்கம் இவருக்கு இருந்திருக்கு. அடுத்து பாருங்க, சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர் தம் பிள்ளைகளுக்கும் சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்திருக்கார். இவரும் ஜாதி மறுப்பு திருமணம் செய்திருக்காரு, தம் பிள்ளைகளுக்கும் ஜாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்திருக்காரு. சாதி ஒழிய வேண்டும் எனும் கவிதையிலும் மேடையிலும் முழங்கிய கவிஞர்களுள் அவற்றை தன் வாழ்நாளில் கடைபிடித்தவர் கவியரசு முடியரசனார் தவிர வேறு யாராவது இருக்கிறீர்களா என தெரியவில்லை என்று குன்றக்குடி அடிகளார் போற்றிருக்கார். குன்றக்குடி அடிகளார் போற்றிருக்கார். இவருடைய படைப்புகள் வந்து தமிழக அரசால் இரண்டாயிரத்தில் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது. எந்த ஆண்டுன்னு பாருங்க, இரண்டாயிரத்தில் இவருடைய படைப்புகள் தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது. முடியரசன் கவிதைகளை வந்து சாகித்ய அகாடமி இந்தி ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கு. சாகித்ய அகாடமியே இந்தி மற்றும் ஆங்கில மொழிகளில் இவருடைய படைப்புகளை மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கு. அந்த மூன்று பாடம் சொன்னல, அந்த மூன்று பாடத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்களையும் பார்த்தரலாம். பதினோராம் வகுப்பு பழைய புத்தகம் பூக்கட்டும் புதுமை என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள பாடல் பாருங்க.
பூக்கின்ற மலர்கள் எல்லாம் பூக்கள் அல்ல, பூக்கின்ற மலர்கள் எல்லாம் பூக்கை அல்ல, புதியவனவாய் வருவெல்லாம் புதுமை அல்ல, ஈர்க்கின்ற மனம் பரப்பும் மலர்களை தாம் எல்லாரும் போற்றிடுவர், நலம் பரப்பி காக்கின்ற புதுமையை தான் ஏற்போர் சான்று. காகித பூ போல் விரியும் புதுமையெல்லாம் போக்குதலை அறிவுடைமை, மழங்கி நின்று புதுமை எனும் பேராலே வீழ்தல் வேண்டாம். பூக்கின்ற மலர்களெல்லாம் பூக்கள் அல்ல, புதியவனாய் வருவெல்லாம் புதுமை அல்ல, ஈர்க்கின்ற மனம் பரப்பும் மலர்களை தாம் எல்லாரும் போற்றிடுவர், நலம் பரப்பி காக்கின்ற புதுமையை தான் ஏற்போர் சான்றோர். காகித பூ போல் விரியும் புதுமையெல்லாம் போக்குதலே அறிவுடைமை. காகித பூ போல் விரியும் புதுமையெல்லாம் போக்குதலே அறிவுடைமை, மழங்கி நின்று புதுமையெனும் பேராலே வீழ்தல் வேண்டாம். செங்கதிரால் தாமரைகள் சிரித்திருக்கும், செங்கதிராய் தாமரைகள் சிரித்திருக்கும், சேர்மதியால் அள்ளி மலர் வாய் சிரிக்கும், பொங்கி வரும் மழை வரவால் பயிர் சிரிக்கும், பொய்யாத மொழி குரலால் புலம் சிரிக்கும், துங்கமுற சிரித்திருக்கும் அறிவால் ஆழ்ந்து தூயவன் சொல்வழியில் புதுமைக்கான இங்கினி நாம் முயலுமேல் புதுமை பூக்கும் புல்லடிமை தேய்ந்து சமநிலை வாய்க்கும். செங்கதிரால் தாமரைகள் சிரித்திருக்கும், சேர்மதியால் அள்ளி மலர் வாய் சிரிக்கும், பொங்கி வரும் மழை வரவால் பயிர் சிரிக்கும், பொய் பொய்யாத மொழிக்குரலால் புலம் சிரிக்கும், துங்கமுற சிரித்திருக்கும் அறிவால் ஆழ்ந்த தூயவன் சொல்வழியில் புதுமை காண இங்கினி நாம் முயல்வோம் புதுமை பூக்கும் புல்லடிமை தேய்ந்து சமநிலை வாய்க்கும், சமநிலை வாய்க்கும். அடுத்த பாடல் பாருங்க. ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள நானிலம் படைத்தவன், நானிலம் படைத்தவன் தலைப்பில் இடம்பெற்றுள்ள பாடல் பார்க்கலாம். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கு நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். ஊராக்கி ஓங்கு ஓங்கு நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நான் நிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தன் அவன். ஆழ்கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான், ஆழ்கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான். சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான், முக்குளித்தான், ஆழிக்குள் முத்தெடுத்தான், தோணிக்குள் எக்களிப்பு மீதூர ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான். அஞ்சாமை மிக்கவன்தான். ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கி விடுவான். பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான், அஞ்சாமை மிக்கவன்தான். ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான். சொல்லும் பொருளும் பாருங்க. மல்லெடுத்தனா வலிமை பெற்ற, மரம்னா வீரம், சமர்னா போர், எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி, நல்கும்னா தரும், களம்னா கப்பல், கழனினா வயல், ஆழினா கடல், ஆழினா கடல்.
அடுத்து எட்டாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள அந்த பாடலை பார்த்தலாம். யார் கவிஞன், யார் கவிஞன் என்ற தலைப்பில். காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்ல, காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்ல, கைமாறி விழைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்துவிட்டு பாடுபவன் கவிஞன் அல்ல. காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்ல, கைமாறு விழைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்துவிட்டு பாடுபவன் கவிஞன் அல்ல. தேசத்தை தன் இனத்தை தாழ்த்துவிட்டு தேட்டையிட பாடுபவன் கவிஞன் அல்ல. மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்ல. மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்ல. ஆட்சிக்கு அஞ்சாமல் எவரெனும் ஆள்க என துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞனாவான். மேலெங்கும் கடுமைகளை காணும் போது காட்சிக்கு புலியாகி கொடுமை மாலா கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான். தாய்ச்சி சொல்லும் அடிமையலன் மக்களுக்கெல்லாம் தலைவனென பாடுபவன் கவிஞன் வீரன். அப்படி பாருங்க, ஆட்சிக்கு அஞ்சாமல் எவரெனும் ஆட்க என துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன். அவன் மேலோங்கும் கொடுமைகளை காணும் போது காட்சிக்கு புலியாகி கொடுமை மாலா கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன். தாய்ச்சி சொல்லும் அடிமையெல்லாம் மக்களுக்கெல்லாம் தலைவனென பாடுபவன் கவிஞன் வீரன். அடுத்து பாருங்க, இங்க ஒரு வேறு சில பாடத்தில் வந்து ஒரு சில லைன்லாம் மேற்கோளாக சுட்டி காட்டி கொடுத்துருப்பாங்க. அது போல் இங்கே ஒரு லைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆங்கில மொழியோ பிற மொழியோ பயின்று விட்டால் அன்னை மொழி பேசு பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடைய மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ தமிழ் உணர்ச்சி. இது வந்து முடியரசனுடைய ஒரு பாடல் வரி தான். ஆங்கிலமோ பிற மொழியோ பயின்று விட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடைய மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ தமிழ் உணர்ச்சி. அவ்வளோதான் நண்பர்களே, முடியரசனை பற்றி நம்ம முழுமையாக பார்த்து விட்டோம். நன்றி.